மங்கையராய் பிறப்பதற்கே மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற கவிமணியின் முத்தான மொழிக்கேற்ப மாதவம் செய்து மண்ணில் அவதரித்துள்ள நான் கா மேகாஸ்ரீ மூன்றாம் வகுப்பு பாலா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி வெள்ளகோவில் திருப்பூர் மாவட்டம் நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையா என்றார் மீசை கவிஞர் பாரதியார் புதுமை பெண்ணாக உங்கள் முன் நிற்பதில் பெருமை கொள்கிறேன் நான் வேன் என்று நினைத்தாயோ என்ற பாரதியாரின் கம்பீரமான அத்தனை கூற்றுகளுக்கும் சொந்தக்காரர்கள் ஆண் கவிஞர்கள் மட்டுமே இது போதாதா பெண்கள் எவ்வளவு மதிப்பு மிக்கவர்கள் என்பதற்கான சான்று அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று யார் பழைய மொழி பட்டங்களால் சட்டங்கள் செய்வதும் பார்லில் பெண்கள் நடத்த வந்தோம் என்பது இந்த புதுமை பெண்ணின் புதிய மொழி ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்பதெல்லாம் போய் நாங்கள் ஏரோப்ளைனும் ஓட்டுவோம் என்று உலா வந்து கொண்டிருக்கிறோம் புதுமை பெண்களாக முன்பெல்லாம் பெண் கொலை நடந்து கொண்டிருந்தது ஆனால் இப்பொழுது பெண் குழந்தை பிறந்தால் கொண்டாடுகிறார்கள் உனக்கு பொம்பளை பிள்ளை பிறந்திருக்கா என்று கேலி தோரணையில் பேசுவார்கள் எல்லாம் என்று உனக்கு பெண் பிள்ளை பிறந்திருக்கா என்று மாடுலேஷனை மாற்றி பேசும் அளவிற்கு நாம் முன்னேறிக் கொண்டிருக்கிறோம் புதுமை பெண்களாக பெண்கள் யாரும் வெற்று காகிதம் இல்லை பெண்கள் அனைவரும் புதுமை பெண்களாக அச்சும் இல்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே உச்சு மீது வாழ்ந்து வீழ்கின்ற போதிலும் அச்சுமில்லை அச்சுமில்லை அச்சம் என்பதில்லையே என்னும் புதுமை பெண்ணும் இடம் பெறுவாள் என்று நம்பிக்கையுடன் விட உங்கள் ஆசிர்வாதங்களுடன் நன்றி வணக்கம்